ஹாய் கைஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome back our channel. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அல்ஹம்துலில்லாஹ், நாங்கள் எல்லாருமே ரொம்பவே நல்லா இருக்கோம். என்னடா இது, எப்போவுமே ரெண்டு பேர் தான் இருப்பாங்க, இன்றைக்கி ரெண்டு பேர் எக்ஸ்ட்ரா இருக்காங்க அப்படின்னு பார்க்குறீங்களா? ஆமாங்க, ரெண்டு பேரும் வந்து அஸ்மா ரயானுடைய கசின்ஸ் தான். ஹாய் சொல்கிறாங்க, எல்லாரும் ஹாய் சொல்லிவிடுங்க. ரெண்டு பேரும் வந்ததால் அஸ்மாவும் ரயானும் வந்து செம்ம ஜாலியாக இருக்காங்க. ஓகே, இன்றைக்கி வந்து சண்டே. சண்டே வந்து என்ன சமைக்கிறோம், அதுக்கப்புறம் வந்து நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்கள் எல்லாம் இந்த வீடியோவில் இருக்குது, பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். Okay okay jolly. இன்றைக்கி சண்டே. சண்டே அன்றைக்கி ஸ்பெஷல் இல்லாமல் கண்டிப்பாக இருக்காதுங்க, பிரியாணி தான். போன வீக்கும் பார்த்தீங்கன்னா பிரியாணி தான், இந்த வீக்கும் பிரியாணி தான். எக் வந்து பாயில் பண்ணி வச்சுருக்கோம். பிரியாணி செஞ்சால் கண்டிப்பாக இந்த வெங்காய பச்சடி எங்கள் வீட்டில் இருக்கணுங்க. எல்லாருமே வந்து விரும்பி சாப்பிடுவாங்க. ரயான் கூட வந்து ரொம்பவே விரும்பி சாப்பிடுவான். ரெண்டு கேர்ள்ஸும் பார்த்தீங்கன்னா பாய்ஸை வந்து தனியாக விட்டுட்டு இருக்காங்க. ரெண்டு பேரும் தனியாக உட்காந்துட்டு என்ன விளையாடுறதுன்னு யோசிச்சுட்டு இருக்காங்க. பிரியாணி வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ வந்து லைட்டாக கொஞ்சம் வந்து கீழே அடி பிடிச்ச மாதிரி இருக்குது. இப்போ தம்க்கு விட்டுட்டா கொஞ்சம் நல்லாயிருக்கும். இது வந்து பெரிய அடுப்பு, சீக்கிரமாகவே அடி பிடிக்கிற மாதிரி ஆகிடும். இப்போது புதினா சட்னி தாங்க செஞ்சிட்ருக்கேன். இது வந்து பார்த்திங்கன்னா புதினா, கொத்தமல்லி இதெல்லாம் சேர்த்து செஞ்சுருக்கேன். இதெல்லாம் நான் வந்து வதக்கி தான் செய்வேன். கொஞ்ச நேரம் வந்து ஆற வச்சுட்டு அதுக்கப்புறம் மிக்சியில் போட்டுட்டா சட்னி வந்து ரெடி ஆகிடும்.
நில்லுங்க எல்லாரும். நின்ட்டிங்களா? எங்கே இசாக்கு? யாருக்கெல்லாம் பிரியாணி பிடிக்கும்? யாருக்கு பிடிக்காது? யாருக்கு பிடிக்கும்? யாருக்கு பிடிக்காது? அஸ்மா அவுட்டு. அப்போ அஸ்மாவுக்கு வந்து பிரியாணி இல்லை. சரி, சும்மா தான் சொன்னேன். சாப்பிட்லாமா? ஓகே, வாங்க போய் சாப்பிடலாம். எல்லாரும் வாங்க, பிரியாணி சாப்பிடுவீங்க. ஓகே, போகலாமா?
என்னப்பா பார்த்துட்ருக்க? சாப்பிடு.
பிரியாணி சாப்பிட்டியா மதியம்?
வெங்காயம் அப்படியே போட்டு சாப்பிட்டு சூப்பராக இருந்துச்சு.
வெங்காயம் போட்டு சாப்பிட்டானா ரயான், அவ்வளோ சூப்பராக இருந்துச்சாங்க. ஆமாங்க, பிரியாணி வந்து ரொம்பவே நல்லா இருந்தது. ஃபுல் வீடியோ நான் வந்து எடுக்கல, ஏன்னா போன முறையே வந்து பிரியாணி வீடியோ எடுத்திருப்பேன். அதனால் இந்த முறை நான் வந்து கரெக்ட், அதனால் இந்த முறை வந்து நான் பிரியாணி செய்கிறது வந்து எடுக்கல. ரயான் வந்து ஹோம்ஒர்க் தாங்க எழுதிட்டுருக்கான். அஸ்மா வந்து நேற்றே முடிச்சிட்டா. ரயான் வந்து இன்னும் பெண்டிங்லேயே இருக்குது. அம்மா எழுதுனேன் அஸ்மா நீ ஹோம்ஒர்க்கு? வந்ததுமே வந்து ஹோம்ஒர்க் எழுதி முடிச்சிட்டா. நேற்று தானே ஹாஃப் டே இருந்தது ஸ்கூலு, சாட்டர்டே தானே நேற்று. நேற்று தான் முடித்தேன். அவள் ஃப்ரைடேன்ற ஞாபகத்தில் இருக்காங்க. நேற்று வந்து அவளுக்கு ஸ்கூல் இருந்ததே அவள் மறந்துட்டுருக்கா சுத்தமாக.
நேற்று
ஆஃப் டே ஸ்கூல் இருந்துச்சு. அப்போவே அவள் வந்து பாதி எழுதி முடிச்சிட்டா, இன்னும் பாதி வீட்டில் வந்து எழுதிட்டா. ஓகே, ரயான் வந்து ஹோம்ஒர்க் எழுதி முடிச்சிட்ட அப்புறம் ஒரு சின்ன வேலை இருக்குது, வெளியே போகணும். அந்த வீடியோலாம் மால் அப்படின்னா அவங்களுக்கு புரியாது. ஒரு கோல்டு பர்ச்சேஸ் பண்ண போகிறோம்.
கோல்டு பர்ச்சேஸ். ஒரு தடவை கிறிஸ்மஸ் தாத்தா வந்தார்ல, அப்போ வந்தாருன்னா ஃபோன் பண்ணி கூப்பிடுங்க.
கோல்டு பர்ச்சேஸ் பண்ண போகிறோம்.
நானும் அப்பா அக்காலாம் பைக்ல வந்துடுறோம்.
சரி. இப்போ கிறிஸ்மஸ் தாத்தாலாம் வரமாட்டாருப்பா. ஏன்னா இப்போது இது வந்து ஆகஸ்ட் மந்த்து, டிசம்பர் மந்த் தான் வந்து கிறிஸ்மஸ் தாத்தாலாம் வருவார். சரியா? அதெல்லாம் வந்து ஞாபகம் வச்சுட்டு இப்போ வரக்கூடாது. இப்போது வெறும் வந்து நம்ம கோல்டு பர்ச்சேஸ் பண்ண தான் போகிறோம். அதுவும் வந்து நமக்கு சரியாக வந்தால் மட்டும்தான் பர்ச்சேஸ் பண்ணிட்டு வர போகிறோம், இல்லைன்னா அப்படியே தான் வர போகிறோம். சரியா? சரி, நம்ம போயிட்டு எப்படி இருக்குது, நம்ம வாங்குறோமா இல்லையா அப்படின்றதெல்லாம் நம்ம வீடியோவில் காமிக்கலாம். ஓகே?
கிறிஸ்மஸ் தாத்தா வந்து அப்போவே பசங்களுக்கெல்லாம் போன வாரம் அப்படியே பென்சில்லாம் குடுத்துட்டாங்க.
ஆமாம், பென்சில் கொடுத்தாரு, பால் கொடுத்தாரு.
காலி ஆயிடுச்சு, பென்சில் காலி ஆயிடுச்சுன்ட்டு பால் இருந்துச்சா அதை குடுத்துட்டாங்க.
ஆமாம், அதெல்லாம் நாங்கள் வாங்கிட்டு தான் வந்தோம்ல போன முறை போயிட்டு.
அது இப்போ பால் எங்க தெரியல.
அது அவ்வளோதான், 2 நாள் தான் இருக்கும் நம்மக்கிட்ட, அதுக்கப்புறம் இருக்காது, காணாமல் போயிடும்.
ஆமா, நாங்க தான்.
சரி வாங்க, நெக்ஸ்ட்டு நாங்கள் என்ன பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் பார்க்கலாம். இப்போ வந்து கிளம்பியாச்சு, போயிட்டு பார்க்கலாம். நமக்கு செட் ஆச்சுன்னா எடுக்கலாம், அப்படி இல்லைன்னா வந்து திரும்பி வர வேண்டியதான். இந்த இடத்துல போன முறை வந்து டாய்ஸ்லாம் நிறைய போட்டிருந்தாங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஸ்டடி டேபிள் அதெல்லாம் போட்டிருக்காங்க.
ஆஹா.
ரயான், அக்காவுக்கு ரிங் வாங்க போகிறோம். உனக்கு ரிங் வேணுமா பைக் வேணுமா?
பைக்.
ரிங் வேணாவா? நல்லா கேட்டுக்கோங்க மக்களே, நீங்கள் தான் சாட்சி. ரயானுக்கு வந்து ரிங் வேணாமா பைக் தான் வேணுமா? ஆ, வந்து ரிங்கு பைக்கை விட வந்து ஜூஸ்க்கு தான் வந்து வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். ரயான் ஜூஸ்க்கு தானே வெயிட் பண்ணிட்டு இருக்க. ஏற்கனவே ஒரு ஜூஸ் குடிச்சாச்சு, இன்னொரு ஜூஸ்க்காக ரயான் வந்து வெயிட்டிங். அப்படிதானே? ஃபஸ்ட்டு அஸ்மாக்கு தாங்க பார்த்தோம். அஸ்மாக்கு ரிங் வாங்கலாம் அப்படின்னு தான் பார்த்தோம். அஸ்மாக்கு வந்து செட் ஆகலை. அதாவது பார்த்தீங்கன்னா அவள் கேட்குற மாதிரி இங்கே கிடைக்கல. அதனால வந்து அஸ்மாவுடைய அப்பாவுக்கு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டோம். இப்போ அஸ்மாவுடைய அப்பாவுக்கு தான் பிரேஸ்லெட் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்திருக்கோம். நிறைய மாடல்ஸ் எல்லாம் பார்க்குறோம், ஆனால் அவருக்கும் அது பிடிக்கல.
இது 92 கேரட் தானே? இது 92 வரும்ல? 92.
போடுங்க கையில்.
अच्छा नहीं।
இது 92.5 தான் சார்.
இது வந்து
பாருங்க சார், இதுக்கு
அதோட டேக் அது விழுந்துடுச்சு அது.
பெருசா இருக்கு.
ம்,
உங்கள் கைக்கு இதுதான் நல்லாயிருக்கு.
யூடியூப்ல
இது ப்ளைனாக இருக்கே, ஃபஸ்ட்டு பார்த்தோன்னா அதுவே நல்லாயிருக்கு. இந்த ரிங்கெல்லாம் பாருங்கள், அஸ்மாக்கு உள்ளவே போகல, அப்படியே ஒரு ரிங்கு மாட்டிக்கிச்சு.
டைட்டாக இருக்குது. இதுவும் டைட்டு.
லூசிஷ்னா ஓ டைட்டு வந்துடும் வந்துடும், மொல்லமா எடு,
ஆ, இது எடுங்க. பாடி தான் Tight tight tight.
வந்துடும்.
நாங்கள் கேட்குற மாடல் வந்து இருக்குதா அப்படின்னு சொல்லிட்டு பார்க்குறேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதனால எங்களை வந்து வெயிட் பண்ண சொல்லியிருக்காங்க. ஸோ நாங்கள் வந்து வெயிட் பண்ணிகிட்ருக்கோம். வெயிட்டிங் ஹாலுக்கு வந்துட்டு இந்த சோஃபாவை பார்த்த உடனே பாருங்கள், ரெண்டு பேர்த்துமே ஒரே ஆட்டம் தான். அந்த சோஃபாவில் எகிரி எகிரி குதித்து அந்த சோஃபாலாம் ஒரு வழி ஆக்கிட்டாங்க. ஃபைனலாக என்ன சொல்லிட்டாங்க அப்படின்னா, செக் பண்ணி பார்த்தாங்களா, நாங்கள் கேட்ட மாடல் கிடைக்கலையாங்க. ஸோ அவங்க வந்த உடனே வந்து கால் பண்ணி கூப்பிட்றேன் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஓகே, இப்போ கிளம்பலாம். நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்க்கலாம். நம்ம சேனலை மறக்காமல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you.